Scene one. விண்வெளி அழைப்பு. மனுஷர் இன்னும் மார்ஸ் போகணும், ஜூபிட்டர் போகணும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆனா ஒரு இரவு இந்தியா ஸ்பேஸ் ரீசர்ச் சென்டர்ல ஒரு சிக்னல் கிடைக்குது. மனித குரல் மாதிரி ஒரு அழைப்பு. அந்த சிக்னல் சொல்றது, "We are not gone, we are waiting." அந்த ஃப்ரீக்வன்சி ஏதோ தெரியாத கிரகத்திலிருந்து வந்தது. ஒரு டார்க் ஜோன்ல இருக்கும் கே எக்ஸ் நைன்டி நைன் என்ற பெயர் கொண்ட கிரகம். சீன் டூ. பயண குழு அந்த சிக்னலுக்கு பதில் சொல்லணும் என்று ஒரு ஃபோர் பேர் குழு போகணும். சிக்னலுக்கு பதில் சொல்லணும் என்று ஒரு ஃபோர் பேர் குழு போகணும். அவர்களோட ஸ்பேஸ் கிராஃப்ட் பெயர் ஐஎன்எஸ் பிரபா. அவர்கள் நாற்பது நாட்கள் பயணம் பண்ணி அந்த கே எக்ஸ் நைன் நைன் கிரகத்துக்கு போகிறாங்க. Scene three. அந்த கிரகம் அங்க போனவுடனே ஒளி கிடையாது. முழுக்க இருட்டு. காற்று மெல்ல சுழலுது. மண்ணிலே ஒளிரும் கருப்பு தூசி. மீரா அத சாம்பிள் எடுக்கிறா. ஆனா அந்த தூசி அவளது கையிலே ஒட்டிக்கிறது. அது மெதுவா அவளது தோளில் நுழைய ஆரம்பிக்குது. மீரா கத்துகிறா, "It's burning." வெட்டி நீக்க முயற்சிக்கிறாங்க. அந்த மண்ணு அவள் குருதியை உட்கொள்ற மாதிரி அப்சார்ப் பண்ணுகிறது. Scene four. நிழல் உயிரினம். அடுத்த நாள் அவள் சரியா இல்லை. அவள் பேசாமல் உட்கார்ந்திருக்கிறாள். அவள் கண்கள் கருப்பாக மாறியிருக்குது. வீட்டிலே ஒரு புலப்படாத உயிரினம் அவர்களோட ஸ்பேஸ் சூட்டில் சுட்டிக்கிட்டே இருக்குது. ஈஷான் தெர்மல் கேம் பார்க்கறான். ஒரு நிழல் மாதிரி ஹியூமன் ஃபிகர் ரூஃப்ல நின்று இருக்குது. Scene five. மரணம் ஆரம்பம். மீரா மறைந்துட்டுறா. அவள் இருந்த பாட்ல குருத்தி பச்சை நிறமா ஒட்டி இருக்கு. அது ஏலியன் பிளட் மாதிரி இருக்கு. அதே நேரம் கம்யூனிகேஷன் பிளாக் ஆகுது. அவர்கள் ஏர்த்துக்கு மெசேஜ் அனுப்ப முடியல. ஷேடோ ஒவ்வொருவரையும் பார்க்கிற மாதிரி சென்சர்ல தோணுது. அது பேசுது, "You brought us back. Now we'll bring you." Arun அவரோட கன் எடுத்துக்கிறான். Scene six. உண்மை அவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கேஎக்ஸ் நைன்டி நைன் ஒரு மரித்த கிரகம் இல்லை. அது ஒரு நாள் மனிதர்கள் உருவாக்கிய பயோ எக்ஸ்பெரிமெண்ட் பேஸ். அங்க ஏலியன் டிஎன்ஏ மெர்ஜ் ஆக்கி உயிர்கள் மாறி போச்சு. அந்த தூசிதாய அது உயிருடன் சேர்ந்து மனித உடலை அப்சார்ப் பண்ணும். அந்த நிழல் என்பது முன்னாள் மனிதர்தான். அவங்க மாதிரியானவர்கள், ஆனால் உயிரோட இல்லை. Scene seven. கடைசி உயிர் அந்த தூசி ஸ்பேஸ் கிராஃப்ட்குள்ள நுழைந்திருக்கு. ஒரு நிமிஷத்துல கேஷவ் அழிந்து போயிடலான். அவன் முகம் கருப்பு புகையாய் மாறுது. அருண் மட்டும் உயிரோட இருக்கிறான். அவன் இறுதி மெசேஜ் அனுப்புறான், "If you hear this, don't come here. K X ninety-nine is not a planet. It's a graveyard that breathes."
Scene eight. திரும்பிய நிழல். எர்த் பேஸ் அந்த சிக்னலை பெறுது. அது இருபது வினாடிகள் மட்டும் ஒளிபரப்பாகுது. அதுக்கு பிறகு கம்ப்ளீட் சைலன்ஸ். ஒரு வாரத்துக்கு பிறகு அந்த K X ninety nine signal மீண்டும் பூமிக்கு வந்து சேருது. ஆனா இப்போ அந்த குரல் அருணுடையது. Key, we are home now.